வணக்கம். இன்னைக்கு நாம திரு சூர்யா சேவியரோட காவேரி நீர் ஓவியம்ங்கிற ஒரு முக்கியமான ஆய்வு நூலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற இந்த தகவல்களை வச்சு இதுல என்ன முக்கியமா சொல்றாங்க, அதோட சாராம்சம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் இந்த டீப் டைவோட நோக்கம்.
ஆமா,
இது சும்மா காவேரி நதிய பத்தின ஒரு புத்தகம் மாதிரி தெரியல. இது காவேரியோட கதைய கிட்டத்தட்ட ஒரு 17 லட்சம் வருஷம் பின்னாடி கூட்டிட்டு போகுது. புவியியல், தொல்லியல், ஏன் கடல்சார் வரலாறுன்னு பல விஷயங்களை ஒன்னா இணைக்குது. நாம பொதுவா தெரிஞ்சு வச்சிருக்கிறத தாண்டி இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வோட ஸ்பெஷாலிட்டி அதோட அப்ரோச் தான். அதாவது வெறும் இலக்கியம், கல்வெட்டுன்னு இல்லாம இப்ப இருக்கிற நவீன அறிவியலை, குறிப்பா இந்த செயற்கைக்கோள் டெக்னாலஜியை யூஸ் பண்றாங்க. இது மூலமா தமிழ்நாட்டோட புவியியல் ரீதியா, வரலாற்று ரீதியா கொஞ்சம் மறைஞ்சு போன இல்ல அதிகமா பேசப்படாத சில உண்மைகளை வெளிக்கொண்டு வர முயற்சிக்குது. ஒரு நதியோட இவ்ளோ பெரிய வரலாறு எப்படி ஒரு நாகரிகத்தோட கதையா மாறுதுங்கிறது தான் இங்க நாம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம்.
சரி, இந்த அறிவியல் அப்ரோச் அது கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? இதுல முக்கியமா ஆசிரியர் திரு சூர்யா சேவியர் செயற்கைக்கோள் புவியியல் ஆய்வுகள், அதாவது satellite based geological studies use பண்ணிருக்காரு இல்லையா? இது மூலமா காவேரியோட பழைய பாதைகளை, பேலியோ சேனல்ஸ் சொல்றோம்ல, அத வரைபடமாக்கியிருக்கார். அதாவது இன்னைக்கு வறண்டு போய் இல்ல மண்ணுக்குள்ள மறைஞ்சு போன தடங்களை சேட்டலைட் படங்கள் வழியா கண்டுபிடிச்சிருக்காரு. இதுவே பெரிய விஷயம்தான்.
நிச்சயமா நிச்சயமா. இது ஏன் முக்கியம்னா, இது காவேரியோட வரலாற்றை சில ஆயிரம் வருஷத்துக்குள்ள அடக்காம சுமார் 17 லட்சம் வருஷம் வரைக்கும் கொண்டு போகுது. பிளெய்ஸ்டோசீன் காலம் வரைக்கும் பின்னோக்கி பாக்குது. நினைச்சு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப பழைய காலம். ஏறக்குறைய 2.6 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு ஒரு 11,700 வருஷம் முன்னாடி வரைக்கும் இருந்த காலம் அது. அப்படி பார்க்கும்போது காவேரிங்கிறது வெறும் தண்ணி ஓடுற ஒரு பாதை இல்ல, அது ஒரு பெரிய புவியியல் சக்தி. இந்த நிலத்தையே உருவாக்கின, மாத்தின ஒரு ஆற்றல்னு இந்த ஆய்வு சொல்லுது. இந்த லாங் டேர்ம் வியூ தான் இதுல முதல் ஆச்சரியம்.
ஓ, இங்கதான் இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. உங்ககிட்ட இருக்கிற குறிப்புகள் படி இந்த ஆய்வோட ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, காவேரியோட ரொம்ப பழைய பாதை பூம்புகாரோட நிக்கலையாம். அதோட தடயங்கள் சென்னை வரைக்கும் கூட நீளலான்னு சொல்றாங்க. இத நாம படிச்ச இல்ல பொதுவா தெரிஞ்சு வச்சிருக்கிற தமிழ்நாட்டோட ஜியாகிரபி பத்தின புரிதல்ல ஒரு பெரிய கேள்வி எழுப்புது இல்லையா? கடற்கரையோர நிலம் நாம நினைச்சதை விட வேற மாதிரி இருந்திருக்குமோ?
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு வாதம். அது மட்டும் இல்ல, பூம்புகார் மாதிரி அந்த காலத்து துறைமுகங்கள் ஏன் பின்னாடி காணாம போச்சு இல்ல முக்கியத்துவம் குறைஞ்சதுங்கிறதுக்கும் புவியியல் காரணங்களை இந்த ஆய்வு சொல்லுது.
கடல் மட்ட உயர்வு, அப்புறம் kaveri கொண்டு வந்த அதிகப்படியான வண்டல் மண், இதெல்லாம் எப்படி அந்த துறைமுகத்தை இயற்கையாவே கொஞ்சம் கொஞ்சமா மூடியிருக்கலாம்னு விளக்குது. இங்க தான் ஜியோபிசிக்கல் ஸ்டடீஸ், அதாவது பூமிக்கு அடியில என்ன இருக்குன்னு பார்க்கற கிரவுண்ட் பெனட்ரேட்டிங் ரேடார் மாதிரி டெக்னாலஜி உதவுது. இந்த ஆய்வுகள் மூலமா மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருக்கிற பழைய கட்டிடங்களோட தடயங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு காலத்துல பெரிய வெள்ளம் வந்திருக்கலாம், இல்ல நிலநடுக்கம் நடந்திருக்கலாம். இது மாதிரி இயற்கை சீற்றங்கள் எப்படி ஒரு நாகரிகத்தோட அடையாளங்களையே பூமிக்குள்ள புதைச்சிருக்கலான்னு இது சயின்டிபிக்கா எவிடன்ஸ் கொடுக்குது.
ஆஹா, இது வெறும் பாறை மண்ணுன்னு பேசுற ஆய்வு மட்டும் இல்ல, இது சயின்ஸ மனுஷங்களோட வரலாறோட கனெக்ட் பண்ணுது. அதனால தான் இது ஒரு சயின்ஸ் ரிசர்ச் புக்கா இருந்தாலும் இதுக்கு செம்மொழி இலக்கிய விருது கிடைச்சதுல ஆச்சரியம் இல்லைன்னு தோணுது. கரெக்டா?
ஆமா ஆமா.
அந்த அறிவியல் டேட்டாவோட சேர்த்து kaveri கரையோரத்துல வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை, அவங்களோட சூழல், ஒரு நதிய மையமா வச்ச அவங்க உணர்வுகள்னு ஹியூமன் ஆஸ்பெக்ட்ஸையும் இது டச் பண்ணுது. வெறும் நம்பர்ஸா இல்லாம மனுஷங்களோட கதையும் சொல்ல முயற்சிக்குது.
இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த அப்ரோச் வந்து பொதுவா நம்ம கிட்ட ஒரு பேச்சு இருக்குல்ல, இந்திய வரலாறு சரியா பதிவு செய்யப்படல அப்படின்னு, அந்த விவாதத்தையும் இது கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுது. அதாவது இலக்கிய சான்றோ கல்வெட்டோ கம்மியா இருக்கிற காலத்தை பத்தி ஒன்னும் தெரியாதுன்னு நம்ம நினைக்கும் போது, இல்ல இல்ல, புவியியல், தொல்லியல், சேட்டலைட் டெக்னாலஜின்னு இந்த அறிவியல் டூல்ஸ் மூலமா நம்ம பழங்காலத்தை பத்தி புதுசா புரிஞ்சுக்க முடியும், தொலைஞ்சு போன சில பக்கங்களை கூட மீட்டெடுக்க முடியும்னு இந்த ஆய்வு சொல்லுது. இது ஒரு வகையில நம்ம வரலாற்றை எப்படி எழுதுறோம், எதை வச்சு எழுதுறோங்கிற அந்த மெத்தடாலஜியே கேள்வி கேக்குது.
அப்போ இந்த டீப் டைவ்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்திகள் என்ன? ஒன்னு, tamilnadu டோட தெரியாத இல்ல மறைக்கப்பட்ட வரலாற்று பக்கங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சயின்ஸ் ஒரு பவர்ஃபுல் டூல் அப்படிங்கறத இது காட்டுது. சேட்டலைட் டெக்னாலஜி எப்படி பழைய ஆத்து பாதைகளையும் மண்ணுக்குள்ள புதைஞ்ச நாகரிகங்களையும் கண்டுபிடிக்க உதவுதுன்னு பார்த்தோம். இது history ரிசர்ச்ல ஒரு புது வழியை திறக்குது.
ரெண்டாவது, இது தண்ணி மேலாண்மை நதியை பத்தின நம்ம பார்வையை மாத்த உதவுது. குறுகிய கால அரசியல் லாபம் இல்ல அந்தந்த வருஷத்து மழையை மட்டும் வச்சு ஆறுகளை பார்க்காம லட்சக்கணக்கான வருஷ புவியியல் பரிணாமத்தை மனசுல வச்சு ஒரு லாங் டேர்ம் பார்வையில யோசிக்க வைக்குது. நதிங்கிறது வெறும் தண்ணி இல்ல, அது நிலம், மக்கள், சூழல், கடல் எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான உயிருள்ள சிஸ்டம்னு புரிய வைக்குது. இது வெறும் ஸ்டேட்ஸுக்கு நடுவுல தண்ணி பங்கு போடுற பிரச்சனை இல்ல, அதை விட ஆழமானது.
அதனாலதான் இது வெறும் ஒரு ஆய்வு புத்தகம்னு இல்லாம ஒரு மாபெரும் ஆவணம், ஒரு மானுமெண்டல் டாக்குமெண்ட்னு உங்க குறிப்புகள்ல சொல்லப்பட்டிருக்கு போல. அதோட பெரிய கேன்வாஸும் லாங் டைம் ஸ்கேலும் தான் காரணம்.
சரி, கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒரு நதியோட கதைய, அதோட பயணத்தை இப்படி 17 லட்சம் வருஷம் பின்னாடி போய் பார்க்கும்போது, அதே நதியோட இன்னைய நிலைமை, அதை நாம இன்னைக்கு பார்க்குற விதம், அதை நம்ம பயன்படுத்துற முறை, அதோட உரிமைகள் பத்தின நம்ம பார்வைகள் எப்படி மாறலாம்? இந்த பெரிய கால பார்வை இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி உதவும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.